தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள் பகுதியில இன்னைக்கு கால பைரவருக்கு உரிய தேவார பதிகம் பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப அரிதான தேவார பதிகம் அது. கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கு வழிபாடு செய்வது மிக நல்ல பலன்களை தரும். அதுலயும் முக்கியமா ஜாதகத்துல 6ஆம் அதிபதியினுடைய தசா நடக்கும்போது, 8ஆம் அதிபதியினுடைய தசா நடக்கும்போது, அவயோக தசா நடக்கும்போது, சனி தசா நடக்கும்போது, ராகு தசா நடக்கும்போது தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கு தொடர்ந்து கால பைரவரை நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக அந்த கிரக தோஷங்கள் நீங்கும். யார் ஒருவர் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியை அன்றைக்கு கால பைரவரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இன்னல்கள், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கிறத பார்க்கலாம். தரிசனம் நேயர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கு கால பைரவரை வழிபாடு செய்யறத ஒரு வழக்கமா வச்சுக்கணும். கால பைரவருக்கு ஒரு தேவார பதிகம் இருக்கு. நம்முடைய அப்பர் சுவாமிகள் பாடி கொடுத்தார். ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் சுந்தரரும் தமிழ்நாடு முழுக்க தலங்கள் தோறும் தலங்கள் தோறும் சென்று சிவபெருமானை பாடியவர்கள். அப்பர் சுவாமிகள் திருச்சேரைக்கு வரார். கும்பகோணம் பக்கத்துல இருக்கு திருச்சேரை. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ரொம்ப அழகான பேரு செந்நெறியப்பர், செம்மையான வழியில் நம்மை நடத்தி செல்பவர், சார பரமேஸ்வரர் என்றும் ஒரு திருநாமம் உண்டு. கடன் தீருவதற்கு நாம் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய கோவில்கள் ஒன்று திருச்சேரை சார பரமேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு வர்றார் அப்பர் சுவாமிகள். இங்க உள்ள பைரவர் மேல அவர் ஒரு தேவார பதிகம் பாடியிருக்கிறார். வேற யாரும் பைரவர் மேல இப்படி பாடல. அப்பர் சுவாமிகள் திருச்சேரையில் இருக்கக்கூடிய காலபைரவர் மீது ஒரு தேவார பதிகம் பாடியிருக்கிறார். தரிசனம் நேயர்களுக்காக நான் அதை சொல்றேன். நீங்க பைரவரை வழிபாடு பண்ணும்போது தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்க கோவிலுக்கு போவீங்க இல்லையா, அப்போ அல்லது கோவிலுக்கு போக முடியாதவர்கள் மனதில் பைரவரை நினைத்து, அல்லது ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, நான் எப்படி இதுல மீண்டு வரப்போறேன்னு தெரியல, என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு அப்படி தகச்சு நிப்போல, அப்படி ஒரு காலகட்டம் எல்லாருடைய வாழ்க்கையிலயும் வரும். திடீர்னு வேலை போயிடுச்சு, திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்மள அப்படி இறுக்கிட்டு இருக்கும்போது கடவுளே என்ன பண்ண போறேன்னு தெரியலையே நம்ம தகச்சு நிப்போல, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இந்த கால பைரவருக்கு உரிய தேவார பதிகத்தை நீங்க சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் குறைவதை பார்க்கலாம். ரொம்ப அழகா அப்பர் சுவாமிகள் பாடுறார். பைரவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு அவருடைய தோற்றத்தை பாடுறார் பாருங்க.
விரித்த பல் கதிர் கொள் சூலம் வெடி படு தமர்கம் கை தரித்ததோர் கோல கால வைரவனாகி வேழம் உரித்து உமை அஞ்ச கண்டு ஒன் திருமேனி வாய் விழ சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. இந்த கோலத்தை பார்த்துட்டு பைரவர் தலைக்கு மேல தீ இருக்கும் இல்லையா, தீ இப்படி விரிச்சு சட முடி விரிஞ்சிருக்கிறத நம்ம பார்ப்போம். அந்த சட முடி மாதிரி தீ பிழம்புகள் இப்படி விரிஞ்சு இருக்குதாம். அந்த உருவத்தை பார்த்து அம்பாள் பயப்படுறாளாம், பார்வதி பயப்படுறாளாம். உமை அஞ்ச கண்டு பார்வதி தேவியே பயப்படும்படியான உருவம் பைரவரினுடைய உருவம். கையில தமருகம் வச்சிருக்கிறாருல, அப்படி வெட்டி வெட்டிக்கிற மாதிரி சத்தம் வருது அதுல. இந்த தமருகம் வச்சிருக்கிறாரே உடுக்கை மாதிரி இருக்குமே, வெடி படு தமருகம் கை தரித்ததோர் கோலக்கால வைரவனாகி. கால பைரவர்னு சொல்றோமே அததான் கால பைரவன் ஆகி, வைரவன் ஆகி, வைரவன் பைரவன் எல்லாமே பைரவரை குறிக்கக்கூடியது. கால வைரவனாகி வேழம் உரித்து யானையோட தோலை உரித்தவன் இல்லையா சிவபெருமான், உமை அஞ்ச கண்டு பார்வதி தேவியே பயந்துட்டாளாம். அப்படி ஒரு கோலத்தில் இருக்கக்கூடிய கால பைரவரை அப்பர் சுவாமிகள் பாடிய தேவார பதிகம் இந்த பதிகம். நீங்க தேய்பிறை அஷ்டமிக்கு கால பைரவரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. இந்த தேவார பதிகத்தை சொல்லுங்க. ஏன்னா இப்ப வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க நார்வே, ஜெர்மனி, லண்டன் இங்க இருந்தெல்லாம் என்கிட்ட பேசுறவங்க சொல்லுவாங்க, நாங்க இருக்கிற இடத்துல இருந்து கோவில் ரொம்ப தூரமா, போறது கஷ்டம், பயணம் பண்ணி போறதுக்கே எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருப்பவர்கள் இந்த தேவார பதிகத்தை சொல்லுங்க. ஏதாவது ஒரு பெரிய கஷ்டம் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா அப்பர் சுவாமிகள் நமக்காக பாடி கொடுத்த திருச்சேறை திருத்தலத்தில் பாடிய இந்த கால பைரவருக்கு உரிய தேவார பதிகத்தை சொல்லி நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய துன்பங்கள் நீங்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.